Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா 66:4 வசனம். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். எவ்வளோ ஒரு அழகான வசனம் பாருங்க. ஒரு காரியத்தை குறித்து நீங்க கவலைப்படாம இந்த நாளில் இந்த வசனத்தை வைத்து ஜெபம் பண்ணிட்டு நீங்க போயிட்டே இருங்க. கர்த்தர் உங்களை சுமப்பாரு, உங்களை ஏந்துவாரு, உங்களை தப்பு வைப்பார். வேற இதோட இதுக்கு மேல என்ன வேணும்? ஸோ ஆண்டவர் இந்த வசனத்தை ஆசீர்வதித்தார் சொல்லும்படி நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்ற அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நீர் கொடுத்ததுக்காக நன்றி ராஜா. இந்த நாளிலே ஆண்டவரே, யாரெல்லாம் எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தை கர்த்தர் அவங்களுடைய வாழ்க்கையில இயேசு சுவாமி நீர் சுமந்து கொள்ளுங்க. நீங்க தப்புவித்து ஆண்டவரே அவங்கள வழி நடத்த விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்த விதத்திலும் ஐயா சாத்தான் ஆண்டவரே யாருடைய வீட்டுக்குள்ளேயோ யாருடைய வாழ்க்கையிலையோ புகுந்து வீணான ஆண்டவரே இயேசு சுவாமி காரியங்களை செய்யாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இந்த நாளில சமாதானத்தை உண்டாக்குவீராக. இயேசு சுவாமி ஆண்டவரே வேலைக்கு போறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தங்களுடைய வியாபாரத்துக்காக போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். காலேஜ் போற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக, இன்டர்வியூக்கு போற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, புதிய பிசினஸை தேடிக்கொண்டு போகிறவர்களுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே, புதிய வேலைகளுக்கு போகிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே இவ்வளவு நாள் ஆண்டவரே நீ சுமந்து வந்தீர், எங்களை ஏந்தி கொண்டு வந்தீர் ஐயா. இனிமேலும் நீர் எங்களை சுமப்பீர் ஆண்டவரே. அருமையான இந்த வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. முதியோர்களுக்காக, வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஏந்தி கொள்வீர் ஐயா, நீர் சுமந்து வந்தீர் இயேசு சுவாமி, இனிமேலும் நீர் சுமந்து கொள்வீர் ஆண்டவரே. இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை நாங்கள் வைத்து இந்த நாளில நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் நீர் போதுமானவராய் இருந்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்களே ஏந்தி கொள்ளுங்க, நீங்களே அவங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக, வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வியாதியில ஆண்டவரே இயேசு சுவாமி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இயேசு சுவாமி உதவியே இல்லையே என்று ஆண்டவரே இயேசு சுவாமி கதறி கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். நீங்க தான் ஆண்டவரே அவங்களை ஏந்தி கொள்ளுங்கப்பா, நீர் வழி நடத்துங்க சுவாமி. சுகபல ஜீவனை கர்த்தர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூர தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி தனிமையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தை விட்டு பிரிந்து குடும்பம் பிரிந்து இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவிதமான பழக்கத்துல கெட்ட பழக்கங்களை மாட்டிக்கொண்டு ஆண்டவரே வெளியே வர வேண்டும் என்று ஆண்டவரே ஆசைப்படுகிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இயேசு சுவாமி ஒரு ஒருத்தரையும் சுமந்து கொள்ளுங்க, தாங்கிக் கொள்ளுங்க.
பலப்படுத்தி இந்த நாளில உம்மை நோக்கி பார்க்கிற எல்லாருக்குமே கர்த்தர் போதுமானவரா இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் வழி நடத்துங்கப்பா. யார் யாரெல்லாம் எந்தெந்த காரியத்துக்காக கதறி கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, இயேசு சுவாமி ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, நீங்க காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு உண்மையாய் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக, மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாங்கிக் கொள்ளுங்கப்பா, ஏந்தி கொள்ளுங்க இயேசு சுவாமி. அதே மாதிரி எங்க தேசத்தையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே, வழி நடத்துங்க. இந்த ஜெபத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன். இனிமேலும் ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன். ரொம்ப அருமையான ஒரு வசனத்தோடு நாம் இந்த நாளை தொடங்கி இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு எழுதித்தாங்க. நாங்கள் உங்களுக்காக கண்டிப்பாக ஜெபிப்போம். God bless you all. Thank you so much. Have a blessed day.